இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளி சேர்த்துக்கலாம், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டுக்கலாம். வெயிட் போட்டு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கல் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதிலே தேவையான அளவு உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கலாம். குழம்பு தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக கலர் மாறி வதங்கி வரட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடைஞ்சது சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க விடக்கூடாது. மேலே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிறு கத்திரிக்காய் கடையல் இட்லி, தோசை, சாப்பாடு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.